தமிழ் சினிமாவின் டாப் நடிகர்கள் ஒவ்வொருவருக்கும் எத்தனை படங்கள் நூறு கோடி ரூபாய் வசூல் செய்துள்ளது என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களில் ஒருவராக வலம் வருபவர் நடிகர் ராகவா லாரன்ஸ். இவர் நடிப்பில் வெளியான ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் திரைப்படம் சக்கை போடு போட்டது. சமீபத்தில் இவர் நடிப்பில் வெளியாகும் படங்கள் அனைத்தும் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. இந்த நிலையில் இவரின் காஞ்சனா இரண்டு மற்றும் காஞ்சனா மூன்று படங்கள் நூறு கோடி ரூபாய் வசூலை பெற்று நூறு கோடி கிளப்பில் இணைந்தது. நடிகர் சிவகார்த்திகேயனின் டான் மற்றும் மாவீரன் திரைப்படம் நூறு கோடி ரூபாய் வசூலை அள்ளியது. இதன் மூலம் சிவா நூறு கோடி கிளப்பில் இணைந்தார். நடிகர் விக்ரம் நடிப்பில் வெளியான ஐ பொன்னியின் செல்வன் ஒன்று மற்றும் பொன்னியின் செல்வன் இரண்டு ஆகிய படங்கள் மட்டுமே நூறு கோடி ரூபாய் வசூல் செய்துள்ளது. நடிகர் தனுஷ் நடிப்பில் வெளியான திருச்சிற்றம்பலம், அசுரன் மற்றும் வாத்தி ஆகிய படங்கள் மட்டுமே நூறு கோடி ரூபாய் வசூல் செய்துள்ளது. இதன் மூலம் நூறு கோடி கிளப்பில் இணைந்தார் தனுஷ். உலகநாயகன் கமல் நடிப்பில் வெளியான தசாவதாரம், விஸ்வரூபம் மற்றும் விக்ரம் ஆகிய படங்கள் மட்டுமே நூறு கோடி ரூபாய்க்கும் மேல் வசூல் செய்துள்ளது. நடிகர் கார்த்தி நடிப்பில் வெளியான கைதி, பொன்னியின் செல்வன் ஒன்று, பொன்னியின் செல்வன் இரண்டு, தோழா, சர்தார் ஆகிய படங்கள் நூறு கோடி ரூபாய்க்கும் மேல் வசூல் சாதனை படைத்தது. நூறு கோடி கிளப்பில் இணைந்தது. சூர்யா நடிப்பில் வெளியான சிங்கம் இரண்டு, சிங்கம் மூன்று, இருபத்து நான்கு, ஏழாம் அறிவு, எதற்கும் துணிந்தவன் ஆகிய படங்கள் நூறு கோடி ரூபாய்க்கும் மேல் வசூல் செய்து நூறு கோடி கிளப்பில் இணைந்தார். நடிகர் அஜித் நடிப்பில் வெளியான துணிவு, விஸ்வசம், வலிமை, வேதாளம், விவேகம், நேர்கொண்ட பார்வை, ஆரம்பம் ஆகிய படங்கள் நூறு கோடி ரூபாய்க்கும் மேல் வசூல் செய்தது. ரஜினி நடிப்பில் வெளியான அண்ணாத்தே, தர்பார், பேட்டா, காலா, கபாலி, எந்திரன், லிங்கா, கோச்சடையான், சிவாஜி ஆகிய படங்கள் நூறு கோடி ரூபாய்க்கும் மேல் வசூல் செய்தது. இறுதியாக கோலிவுட் சினிமாவின் நம்பர் ஒன் நூறு கோடி கிளப் நடிகராக விஜய் உள்ளார். இவர் நடிப்பில் சுமார் பதினான்கு படங்கள் நூறு கோடி ரூபாய்க்கும் மேல் வசூல் செய்துள்ளது.